வணக்கம் சார்.
வணக்கம்.
உச்சநீதிமன்றம் கரூர் விவகாரத்தில் இன்னைக்கு சிபிஐக்கு இந்த வழக்கை மாற்றி ஒரு உத்தரவு கொடுத்திருக்காங்க. ஆனால் அரசு தரப்பு வழக்கறிஞரும் திமுக எம்பியுமான வில்சன் அவர்கள் பேசும்போது இது வெறும் இடைக்கால தீர்ப்பு தான், இன்னும் இறுதி தீர்ப்புக்கான நேரம் இருக்கு, அது வரும்போது நம்ம இதை பத்தி விரிவா பேசுவோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இடைக்கால தீர்ப்புன்னு தான் புரிஞ்சுக்கணுமா இதை?
ஆமாம், அப்படிதான் எடுத்துக்க முடியும்.
ஓகே, எப்படி சார் இந்த
இது இறுதி தீர்ப்பு இல்லையே. இப்போ இந்த கரூர் சம்பவம் குறித்து ஏதாவது முடிவான விடை தெரிஞ்சிருச்சா? CBI விசாரிக்கணும்னு உத்தரவு போட்டிருக்காங்க, அவ்வளோதானே. நல்ல விஷயம்தான். அவர் சொன்னது சரிதானே?
ஓகே ஓகே இல்ல சிபிஐக்கு மாற்ற சொல்லி நாங்க சொல்லலை அப்படின்ட்டு தவெக தரப்பு சொல்றாங்க.
அதில் என்ன உங்களுக்கு சந்தேகம்?
ஆனா வில்சன் அவர்கள் பேசும்போது அவங்களும் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை எப்படி புரிஞ்சுக்கலாம்? இந்த வழக்கு கொஞ்சம் டீட்டெயிலாக பேசுவோமே. சிபிஐக்கு மாத்தின பிறகு என்ன மாதிரியான இன்வெஸ்டிகேஷன் நடக்கும் இதுல அப்படின்னு சொல்லி.
இல்லை, ஏகப்பட்ட குழப்பம் இதில். சுப்ரீம் கோர்ட் போனதில் அவங்க தமிழ்நாடுடைய எஸ்ஐடி, அதாவது ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு தான் போகிறார் ஆதவ் அர்ஜுன். CBI கேட்டு அவர் ஃபைல் பண்ணவே இல்லை.
ம்
ஆனால் அதில் வந்து ஒரு கவுன்சிலர் உமா ஆனந்தன் அவங்க கேட்டு போகிறாங்க, பாஜக அவங்க. இதில் இன்னும் ஒருத்தர் போகிறாங்க. இன்னும் ரெண்டு பேர் வந்து அவங்களுடைய அனுமதி இல்லாமல் ஒரு மனைவி இழந்த கணவருடைய விக்டிம்ஸ்னு பொய்யா சொல்லி ஒருத்தரும், மகனை இழந்த தாய், தாய்க்கு தெரியாமல் பிரிந்து போன கணவர் சார்பிலையும் ஃபைல் பண்ணுறாங்க.
விக்டிம்ஸ் கிட்ட இருந்து
இதுவும் இப்போ விசாரணையில் இருக்குது. ஸோ இப்படியான குழப்பமான பல மனுக்கள் வந்து உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படுகின்றன. இதில் எல்லா வழக்கையும் ஒரு ஒட்டுமொத்தமாக எடுத்து சிபிஐக்கு உத்தரவு போட்டிருக்காங்க, அவ்வளோதான். இதில் ஒன்றும் உண்மையிலே தமிழக அரசாங்கம் அழகாக ஒதுங்கி வேடிக்கை பார்க்கிற ஒரு தருணம், ஒதுங்கி நிற்கணும். இதில் ஒன்றும் போய் சண்டை போடுறதுக்கோ இல்லை திமுக செட்பேக்கோ எதுவுமே கிடையாது. CBI வந்து விசாரிக்கட்டுமே. இது வரைக்கும் எத்தனையோ வழக்குகளை CBI விசாரித்திருக்கிறது. என்ன தீர்ப்பு வந்துன்னு தீர்ப்புக்கு அப்புறம் தான் நம்ம பேச முடியும். ஒட்டுமொத்தமாக கரூர் சம்பவம் என்ன தவறு என்பது எல்லோருக்கும் தெரியும். மனசாட்சியின்படி ஆளுங்கட்சிக்கு தெரியும், எதிர்கட்சிக்கு தெரியும், தாவேக்காக்கு தெரியும், பொதுமக்களுக்கு தெரியும். இதில் வந்து புதுசாக கண்டுபிடிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் இந்த சம்பவம் எதனால் ஏற்பட்டது அப்படின்ற ஒரு லைன், ஒரு தின் லைன், போலீஸ் சரியாக பாதுகாப்பு கொடுக்கல அப்படின்ற ஒரு முடிவுக்கு CBI வரலாம். அந்த இடத்துல தான் தமிழ்நாடு அரசாங்கம் என்ன பதில் சொல்ல போகுது, தவெக என்ன குற்றச்சாட்டு வைக்க போகுது, அப்பதான் பார்க்க முடியும்.
ஓகே, உயர்நீதிமன்றத்துல இந்த வழக்கு இருக்க வரைக்கும் தாவேகாவினரையே குற்றம் சாட்டிக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சது. அப்படிதான் அவங்களுமே கிளைம் பண்ணாங்க. ஒரு தரப்பு வாதம் மட்டும் கேட்டு இவங்க ஒரு முடிவு எடுத்திருக்காங்க, எங்க மேல வந்து தலைமை பண்பெல்லாம் கேள்வி கேட்கக்கூடிய அளவுல அவங்களுடைய தீர்ப்பு இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இன்னைக்கு உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய இந்த தீர்ப்பு அப்படிங்கிறது திமுகவுக்கு ஒரு செட்பேக், எங்களுக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு தாவேகாவினர் கொண்டாடுறதை அப்படியே தான் புரிஞ்சுக்கணுமா?
முதல் கரூர் சம்பவத்தை நான் சொல்லிடுறேன்.
அந்த சம்பவம் முழுக்க முழுக்க யார் தவறுனா தவெக தவறு. அதில் வந்து மாற்று கருத்துக்கள் அதான் சொன்னேன், ஆளுங்கட்சிக்கு தெரியும், எதிர்கட்சிக்கு தெரியும், தவெக தெரியும், மக்களுக்கும் தெரியும், மீடியாவுக்கும் தெரியும். இதில் வந்து சரியான நேரத்தில் போல, சரியான நேரத்துக்கு போயிருந்தால் அங்கே மக்கள் வந்து அவதிப்பட்டிருக்க மாட்டார்கள். இது ஒரு சம்பவம் மட்டுமல்ல, அதே தினத்தில் நடந்த நாமக்கல்ல ஒரு பதினஞ்சு இருபது பேர் அட்மிட்டு, ஒரு நாலு பேர் ஐசியூ. அங்கே யார் சதி பண்ணாங்க? இவங்க என்ன சொன்னாங்க? தவெக முதல்ல கோர்ட்டுக்கு போகும்போது திமுக சதி செய்தது, மாவட்ட செயலர் சதி செய்தார், கத்தி எடுத்து குத்தினாங்க, கழுத்து மேலே வச்சு காலை வச்சு அழுத்துனாங்க, மயக்க ஸ்ப்ரே அடிச்சாங்க, இப்படிலாம் சொன்னாங்க.
ஸ்ப்ரே மாதிரி அடிச்சாங்க. ம்
ஏதாவது உண்மையா? இது ஏதாவது தெரிஞ்சிருக்கா?
ம்
அப்போ இதுல உண்மையிலே திமுக அரசாங்கம் எந்த பக்கம் தவறு இல்லை. ஒரே தவறு, நாளைக்கு வந்தால் போலீஸ் வந்து ஒரு முழு பாதுகாப்பு கொடுக்கல, இதை தவிர வேறு எதுவுமே இல்லை. அப்படி இருக்கும்போது சென்னை ஹைகோர்ட் என்ன சொல்லுது? ஒரு சம்பவம் நடந்த பிறகு ஓடி ஒளிந்து கொள்கிறீர்கள் அப்படின்னு எல்லாரும் கேட்டாங்க. உயர்நீதிமன்றம் கேட்டது. அதுல என்ன தப்பு? அதில் தலைமை பண்பு இருக்கா இல்லையான்னு சர்டிஃபிகேட் கேட்டாங்களா இல்லைன்றதை தாண்டி ஒரு நீதிபதியாக அவர் தன் கருத்தை பதிவு செய்கிறார். இதே ஹைகோர்ட்ல எத்தனை வழக்குகளில் நீதிபதிகள் எப்படிலாம் பேசியிருக்காங்க, அதுக்கெல்லாம் வந்து யாராவது கேட்டாங்களா? ஒரு ஒரு முன்னாள் அமைச்சர் பற்றி ஒரு வழக்கு வருது, அப்போ அந்த நீதிபதியெல்லாம் எப்படி பேசியிருக்காரு, எத்தனை வழக்குல தடமாறி பேசியிருக்கிறார்கள், அப்போ அதுக்கெல்லாம் காரணம் ஏதாவது கேட்டோமா? கற்பிதம் சொன்னோமா? இல்லை. அதனால சென்னை உயர்நீதிமன்றம் சொன்ன கருத்துக்கள் என்பது வேறு. ஒட்டுமொத்தமாக தாவேக்காக்கு ஒரு கட்டமைப்பு இல்லை, குறித்த நேரத்தில் போறது இல்லை, ஒரு முறையான ஏற்பாடுகள் இல்லாதால் இந்த மாதிரி உயிரிழப்பு ஏற்படுகிறது. அதைத்தான் குற்றம் சொல்றோம், குறை சொல்றோம். இதுல வந்து என்ன கண்டுபிடிப்பாங்கன்னு CBI வந்து விசாரணை முடித்த பிறகு பார்ப்போம்.
திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் கோட் பண்றாரே, எங்க தலைவர் டைமுக்கு வரல டைமுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எங்களுக்கு கொடுக்கப்பட்ட நேரம் மூணுல இருந்து பத்து, அந்த நேரத்துக்குள்ள நாங்க வந்தோமே, ஏழு மணிக்குள்ள நாங்க வந்துட்டோமே அப்படின்றாரு.
அந்த தாவேக்காவுடைய அபிஷியல் பேஜ் எடுத்து பாருங்க. காலையில் என்ன போட்டாங்க? நாமக்கல் என்ன டைமிங், கரூர் என்ன டைமிங், அப்புறம் மூணு டு பத்து.
எட்டு நாற்பத்தி ஐந்து பன்னெண்டு.
நாகரீகமாக ஒரு அரசியல் அணுக வேண்டும் அப்படின்ற பார்வையில் ஒரு பத்திரிகைலாம் கேட்குறேன். நீங்கள் எத்தனை மணிக்கு போயிருக்கணும், எத்தனை மணிக்கு அங்கே இருந்திருக்கணும்? அங்கே இருக்கிற மக்கள், பொதுமக்கள், பிபிசியில் பதிவு இருக்குது, இன்னும் பல சேனலில் பதிவு இருக்குது. குறித்த நேரத்துக்கு வரலன்னு சொல்லி அந்த ஊர் மக்கள் சொல்கிறாங்களே, அது என்னது? இன்னும் சொல்ல போனால் மத்திய அரசு அனுப்பிய ஹேமமாலினி எம்பி தலைமையிலான குழு விசாரணை நடத்துது, அது காணொலியில் இருக்குது.
ம்
அங்கே ஒருத்தர் பேசுவார், annamalai டிரான்ஸ்லேட் பண்ணுவார், அது பார்த்தீங்களா? அப்போ என்ன சொல்கிறாரு? அங்கே ஒருத்தர் சொல்லுவார், இங்கே இருக்கிற ஏற்பாடெல்லாம் யாருன்னா தப்பு பண்ணதுன்னு கேட்பார். மாவட்ட அவர் அந்த சொல்கிற ஒரு காமன் மேன், அவர் சரியாது, மாவட்ட நிர்வாகம், மாவட்ட நிர்வாகம்னா யாருன்னான்னு கேட்குறாரு.
தெரியல அவருக்கு. ம்
இங்கே இருக்கிற மாவட்ட செயலர்னு திருப்புவார், அழகாக திருத்தி சொல்லுவார். ஆனால் இவர் டிரான்ஸ்லேஷன் annamalai மாவட்ட செயலர்னு சொல்ல மாட்டார், டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் சொல்லுவார்.
சரி, இப்போ இந்த எம்பி குழு என்ன பேட்டி கொடுத்துட்டு போச்சு? போலீஸ் சரியாக கொடுக்கல, பாதுகாப்பு கொடுக்கல, கேட்ட இடத்த கொடுக்கல, இதுதானே. நாளைக்கு இதுதான் CBI சொல்லுவாங்கன்னா அது ஒரு பெரிய பரபரப்போ எதிர்பார்ப்போ ஏற்படுத்துகிற தீர்ப்பாக இருக்காது.
ஓகே, பட் இந்த சிபிஐக்கு வழக்கை மாத்தினது தவெக உட்பட அதிமுக, பாஜக உள்ளிட்ட கட்சிகளும் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இதை எப்படி சார் புரிஞ்சுக்கணும்?
இதில் கொண்டாட்டத்துக்கு ஒன்றுமே இல்லை. திமுக ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்க்கணும். திமுக பக்கம் தப்பே இல்லைல்ல. இப்போ ஆரம்பத்திலேருந்து vijay வந்து யாரெல்லாம் கையில் எடுக்கணும்னு ஆசைப்பட்டாங்களோ அவங்களாம் கொண்டாடுவார்கள். அதிமுக கொண்டாடும், பாஜக கொண்டாடும், இன்னும் சொல்ல போனால் congress கூட ஒரு மறைமுகமாக ராகுல் கிட்ட சொல்லி வாழ்த்து கூட சொல்லலாம். அதாவது எல்லோரும் vijayக்கு ஆசைப்படுகிறார்கள் திமுகவை தவிர. ஏன்னா ஆளுங்கட்சி திமுக அவருக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணுறவர்கிட்ட போய் இன்னும் எதிர்பார்ப்பு இருக்குது. அதனால் இந்த விசாரணை, இந்த தீர்ப்பு இதெல்லாம் தாண்டி vijay வந்து பதினஞ்சு நாளாக நீங்கள் அந்த பக்கமே போகல, எட்டி பார்க்கல, அதெல்லாம் ஆதவர்ஜுன் சொல்லியிருக்காரா? பதினஞ்சு நாள் ஏன் போகல, எதுக்கு போகல, ஒரு கட்சினை எப்படி இருக்கணும், எப்படி செயல்படணும், அதெல்லாம் கேள்வி கேட்கல. மக்கள்கிட்ட போய் நீங்கள் ஒரு துன்பம்னா ஓடி போய் எங்களுக்கு வலி காரியம் முடியணும், என்ன இது, என்ன சொந்த துக்கமா அது?
ம் அப்படிதான் நாங்க எடுத்துக்கிறோம், எங்களுக்கு எங்களுக்கும் அந்த வழி இருக்குன்னு சொல்றாங்கல்ல.
பதினாறு நாள் காரியம் முடிச்ச பிறகுதான் எங்க வலியை பற்றிலாம் என்னங்க பிரச்சனை? முதலமைச்சர் குடும்பத்தில் ஒரு பெரிய துக்கம் நடக்குதுன்னு வச்சுங்க, மறுநாள் வந்து ஒரு பதினாறு நாள் அசம்பிளிக்கு போக மாட்டேன், செக்ரட்டரி போக மாட்டேன், நிகழ்ச்சியில் போக மாட்டேன் இருக்க முடியுமா? ஒரு எதிர்கட்சி தலைவர் edappadi பழனிசாமி அவர் சார்ந்த குடும்பத்தில் ஏதோ ஒரு துக்க நிகழ்வு நடக்கிறது, அவர் வந்து பதினாறு நாள் எங்கே யாருக்கிட்டையும் பேச மாட்டேன்னு இருக்க முடியுமா?
ம்
அரசியல் அப்படி கிடையாது. காலையில் சாவு, மாலையில் கல்யாணம், அல்லது காலையில் கல்யாணம் மாலையில் சாவு, ரெண்டுத்தையும் ஒரே மாதிரி அரசியல் அதை அணுகுவார்கள். இதை கூட குறைந்தபட்சம் தெரிந்து கொள்ளாத ஒரு கட்சியாக இருக்கிறது தான் வருத்தமாக இருக்குது.
இது இப்படியே போனா பாஜக தவெகவை ஆல்ரெடி கையில எடுத்துட்டாங்க, அதனுடைய விளைவா தான் இன்னைக்கு CBI உத்தரவுக்கு போயிருக்கு, CBI விசாரணை எப்படி நடக்கும்னு எல்லாருக்குமே தெரியும் அப்படின்ற வாதங்கள்லாம் வைக்கப்படுதுல்ல.
இல்லை இல்லை, CBI உத்தரவு என்பது நீதிமன்றம் பிறப்பித்தது, அதுக்கு நம்ம வந்து காரணத்தை சொல்ல வேண்டாம். ஆனால் என்ன பேசு பொருள், CBI விசாரித்தா என்ன நடக்கும்னு எல்லாருக்கும் தெரியும். இப்போ அதற்கு முன்பாக என்ன நடந்தது அதை பார்க்கணும். இப்போது ஆதவ் அர்ஜுன் ஒரு ட்விட்டு போட்டு டெலீட் பண்ணிட்டு ஓடி போயிறார். அதற்கு முன்பாக மயிலாப்பூர் ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களை vijayயுடைய தூதுவர்கள் சந்திக்கிறார்கள். அதன் பிறகு டெல்லி போகிறார். டெல்லி போன பிறகு யாரை சந்தித்தார் தெரியாது. இந்த வழக்கு எப்படி தாக்கல் செய்கிறது தெரியாது. இப்போ தீர்ப்பு வந்திருக்கிறது, தீர்ப்புக்குள்ளே போக வேண்டாம், CBI விசாரிக்கட்டுமே. CBI வந்து இந்த வானத்தில் வந்து குதிச்ச அமைப்பா? அவர்களும் மனிதர்கள் தான். தமிழ்நாட்டுக்கு அல்லாத ரெண்டு எஸ்பி ஐபிஎஸ் ஆஃபீஸர்கள் வரப்போகிறாங்க. நீதிபதி வந்திருக்கிறார், வரட்டும். சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதியை நியமித்திருக்கிறது. அந்த கமிட்டி விசாரிக்கட்டும், உண்மை வெளியே வரட்டும், தப்பே இல்லை.
இல்ல, உண்மை வெளியே வர்றது தப்பு கிடையாது. ஆனா இங்க CBI அப்படின்ற ஒரு அமைப்பே பாஜகவினுடைய கைப்பாவையா இருக்கு, மத்திய அரசினுடைய கைப்பாவையா இருக்கு அப்படிங்கிறது தானே CBI மேல இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. அப்ப vijayக்கு ஆதரவா செயல்பட்டு vijayக்கு ஆதரவா தான் தீர்ப்பு வெளியே வரும், இதுல இருந்தே நமக்கு புரிய வேண்டாமான்ற வாதங்கள் இப்பவே எழ தொடங்கிருச்சே சார்.
எல்லாருக்கும் தெரியுங்க. இல்லை இல்லை, இப்போது உச்சபட்சமாக வந்து தமிழக அரசு முறையான பாதுகாப்பு வழங்கவில்லை, போலீசார் சரியாக செயல்படவில்லை, இப்படி ஒரு குற்றச்சாட்டு வைக்கலாம். அது விஜய்க்கு வந்து பெரிய ப்ளஸ்லாம் வராது. என்ன புரியுதுங்களா? மக்களுக்கு தெரியும். இது வந்து நீங்கள் பிரச்சாரத்தை எடுத்துக்கலாம். அவர் முதல்ல அப்படிதான் சொன்னார், சதி செய்து விட்டார்கள்னு சொன்னார், எடுபடலையே. செந்தில் பாலாஜி ஆட்கள் வந்து கத்தியால் குத்தினார்கள் சொன்னாங்களே, எங்க இருந்தது? அப்படி பேசியவர்கள் ஜெயிலுக்கு போனாங்க, யாராக இருக்கட்டும். அதனால நீங்கள் வந்து விஜய்க்கு ஃபேவராக பாஜக சிபிஐ வந்து தன்னுடைய அறிக்கை கொடுத்தால், இங்கே அருணா ஜெகதீசன் வந்து விசாரணை கமிஷன் நடந்து கொண்டிருக்கிறது, அதை பற்றி சுப்ரீம் கோர்ட் ஒன்றுமே சொல்லியே. ஸோ சென்னை ஹைகோர்ட் அமைத்த எஸ்ஐடி தான் சிபிஐ உத்தரவுக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. அருணா ஜெகதீசன் முன்னாள் நீதிபதி தலைமையிலான ஒரு நபர் கமிஷனை சுப்ரீம் கோர்ட் ஒன்றுமே சொல்லலை. இப்போ இந்த எஸ்ஐடி வந்து தமிழ்நாடு அரசு அமைத்ததா?
ம் உயர்நீதிமன்றம்.
அப்புறம் இதுல என்ன திமுக என்ன செட்பேக் இருக்கு?
ம்
ஒன்றும் கிடையாது. நீ சிபிஐ என்ன சொன்னாலும் அது வந்து பாஜக கையில் எடுத்து vijay என்ன பண்ண போகுது? கொள்கை எதிரின்னு பாஜக விமர்சிக்கிறார். அந்த கொள்கை எதிரி கூட்டணியில் இருக்கிற அதிமுக மட்டும்தான் அவர் கொஞ்சம் ப்ளஸ்ஸாக இருக்கும். தேர்தல் நேரத்தில் அவர் என்ன முடிவு எடுக்க போறாரு நமக்கு தெரியாது. ஆனால் அவர் தேர்தல் தனியாக நிற்க போறாரா, அல்லது திமுக வீழ்த்துவதற்கு அதிமுக கூட்டணி நாடினால் அங்கே இருக்கிற பாஜகவை மைனஸ் பண்ணுவாரா? இதெல்லாம் நம்ம வந்து இப்போ பேச முடியாது. என்னென்ன வாய்ப்புகள் விஜய்க்கு இருக்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
ஓகே
அவருடைய கட்சி கட்டமைப்பு இல்லை, அவர் கட்சி எப்படி செயல்பட போகுதுன்னு இந்த ஒரு கரூர் சம்பவத்தில் எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. இதை வைத்துக்கொண்டு அரசியல் அவர் செய்வது செய்யாமல் போவது வேறு. ஆனால் கரூர் சம்பவம் மாதிரி இன்னொரு சம்பவம் நடக்காமல் ஒரு முறையான ஏற்பாடுகளை ஒரு போலீஸ் ஒத்துழைப்போடு vijay அணுகினால் அவருக்கு நல்லது. மற்றபடி இந்த சிபிஐ விசாரணை ஆகட்டும், பாஜக வந்து விஜயை வளைத்து அவங்க வந்து கூட்டணிக்குள் கொண்டு வருவதாகட்டும், இதெல்லாம் வந்து அரசியல். அது வந்து அவர் அந்த பக்கம் போனார்னா ப்ளஸ்ஸா மைனஸா மக்களை வந்து அவர் தேர்வு செய்ய போகிறார்களா, இதெல்லாம் தேர்தலுக்கு பிந்தி தான் நமக்கு தெரிய போகுது. அதனால் என்ன கவலை?
ஓகே ஓகே அண்ட் இப்போ ஒரு புரிதலுக்காக கேட்குறேன், சிபிஐ கையில வழக்கு மாத்தி இருக்காங்க அப்படின்னா கரூர் சம்பவம் தொடர்பாகவே நிறைய வழக்குகள் வந்து மனுவாக தாக்கல் செய்யப்பட்டிருக்கு, வழக்குகளாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்போ சிபிஐ கீழே எந்தெந்த விஷயங்களை மட்டும் விசாரணை செய்வாங்க?
தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு முன்னாள் நீதிபதி தலைமையில் ஒரு கமிஷன் அமைச்சிருக்காங்க. அதில் ரெண்டு ஆஸ்பெக்ட் இருக்குது. ஒன்று வந்து இந்த சம்பவம் ஏன் நடந்தது, அது பிறகு இது போன்ற சம்பவங்கள் இனிமேல் நடக்கக்கூடாது, ஒரு ஸ்டாண்டிங் ஆப்ரேட்டிவ் ப்ரொசீஜர் ஒரு கொடுங்கன்னு சொல்லி கூட கேட்டிருக்கலாம்.
ஓகே. ம்
ஸோ அதெல்லாம் வரப்போகுது. சிபிஐ வந்து இந்த சம்பவம் எதனால் நடந்தது, ஆனால் இப்போ என்ன சொல்ல போகிறாங்க இவர் vijay, நாங்கள் வந்து இந்த இடத்துல போய் நின்று பேசினோம், நாங்கள் வந்து பேசும்போது ஒன்றுமே கூட்டமே அப்படியே அமைதியாக இருந்தது, தள்ளுமுள்ளு இல்லை, நெரிசல் இருக்குன்னு சொல்ல போகிறாரா? நான் குறித்த நேரத்துக்கு போகிறேன் அப்படின்னு சொல்ல போகிறாரா? ஆதவர்ஜுன் சொல்கிறார் ஒரு பேட்டியில், நீங்கள் நடந்த சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புக்கு அப்புறம் போலீஸ் தான் வந்து நிற்க வச்சு இங்கே பேச வச்சாங்க, போலீஸ் அங்கே நிற்க வச்சு பேச வச்சாங்க.
ம் போலீஸ் சொன்ன இடத்துக்கு தான் நாங்கள் போனோம், தன்னை கேட்ட இடத்துல தண்ணி கொடுத்தோம், கேட்ட இடத்துல இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்தோம், ஆம்புலன்ஸுக்கு வழி விட்டோம், எல்லாமே சொல்றாரே.
மொத்தம் பொய், மொத்தம் பொய், மொத்தம் பொய்.
ஓகே.
இன்னைக்கு மீடியா மக்கள்கிட்ட எல்லாம் அப்படியே ஆடியோ வீடியோ எல்லா ஃபுட்டேஜ் இருக்குது.
சம்பவம் நடந்த பிறகு மூன்று நாட்கள் கழித்து எல்லா மீடியா, எலக்ட்ரானிக் மீடியா எப்படி போட்டுச்சு? அந்த vijay வருவதற்கு முன்பாகவே ஒரு பையன் தண்ணி கேட்குறான், செருப்பெடுத்து வீசுறான். அந்த செருப்பெடுத்து வீசிய நபர் கூட இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. அது செந்தில் பாலாஜி ஆளுன்னாங்க. இது வரைக்கும் ஏன் காட்டல? அங்கே தண்ணிக்காக கீழே விழுந்து கிடக்குறாங்க. போலீஸ் வந்து ஒருத்தரை தூக்குறாங்க, அவங்கள ஒரு சிபிஆர் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் ஒரு பெண்ணையோ பையனையோ தூக்கி போட்டுன்னு போகிறாங்க. இதெல்லாம் முன்கூட்டியே நடக்கிறது. அதனால் இது எதை மறைக்க போகிறார்கள்? அவர் சொல்கிறாரு, போலீஸ் சொன்ன இடத்துல பேசணும். நான் கேட்குறேன், போலீஸு சம்பவம் நடந்த பிறகு மறுநாள் ஏடிஜிபி டேவிட்சன் சொல்லியிருப்பார், ஒரு அரை கிலோமீட்டருக்கு முந்தியே அவர் நிறுத்தி பேச வைக்கணும் அப்படின்னு நாங்கள் சொன்னோம். டிஎஸ்பி சொன்னார், இவர் தான் கேட்கல, இல்லை இல்லை தள்ளி போகணுன்னு. அப்போது அந்த இடத்துக்கு தள்ளி வரும்போது அந்த இடத்துல போலீஸ் சொன்ன இடம்னு சொல்கிறாரு, அந்த இடத்துல ஃபோக்கஸ் லைட்டு போலீஸ் பண்ணாங்களா, ஏற்பாடு பண்ணாங்களா? ஜென்ரேட்டர் போலீஸ் ஏற்பாடு பண்ணாங்களா?
ம்.
ஏன் அந்த இடத்துக்கு vijay போனார்? கட்சி ஏற்பாடு செய்த இடத்தில் தான் ஃபோக்கஸ் லைட் இருக்கிறது, அங்கதான் ஜென்ரேட்டர் இருக்கிறது, அங்கதான் மைக்கு செட் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் போலீஸ் வந்து கொண்டு வந்து நிறுத்திட்டாங்கன்னு சொல்றீங்களே, இதுலேயே எவ்வளோ பொய்ன்னு தெரியுதா? அதனால முதலில் அதான் சொன்னேன், ஏற்பாடுகள் என்ன, நீங்கள் செய்த குளறுபடிகள் என்ன, தவெக மனம் வருந்தி உண்மையை ஒப்புக்கொள்ளணும் மக்கள் மன்றத்தில். நீங்கள் CBI வந்து கண்டுபிடிக்குது கண்டுபிடிக்கல, ஆனால் இந்த மாதிரி பொய்யை சொல்லி திரும்ப திரும்ப சிக்காதீங்க. முதல்ல சதி, நீங்கள் அது சதி ஏதாவது வெளியே சொன்னீங்களா? கிடையாது. இப்போ வந்து திடீர்னு போலீஸ் சொன்ன இடங்கிறீங்க, போலீஸ் மறுநாளே சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் போஸ்ட்மார்ட்டத்தை பற்றி சொன்னாங்க. போஸ்ட்மார்ட்டம் எப்படி வந்து நாற்பத்தி ஒரு உடல்களை உடனே செய்து கொடுத்தார்கள்? இதெல்லாம் ஒரு கேள்வியா? அரசாங்கம் நினைத்தால் எப்படி வேணால் செயல்படலாம், எல்லாருக்கும் தெரியும். இப்போ குஜராத்தில் ஏர் இந்தியா விமானம் நடந்தது, இரநூத்தி ஐம்பது பேருக்கு மேல் செத்து போயிட்டாங்க. எத்தனை மணி நேரத்தில் அந்த உடல் கூராய்வு செய்து போஸ்ட்மார்ட்டம் செய்து உடல்கள் ஒப்படைக்கப்பட்டன? அது யாரை கேட்டாங்களா? ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது கும்பகோணத்தில் மகாமக குளத்தில் அங்கே ஒரு ஸ்டாம்பீட் நடக்குது, நெரிசலில் இறந்து போகிறாங்க, நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் இறந்து போனார்கள். அந்த உடல்கள் எப்படி போஸ்ட்மார்ட்டம் பண்ணி எப்படி கொடுத்தாங்க? நோன் காஸ், நோன் காஸ்னா குயிக்காக டிசைட் பண்ணி கொடுத்துட முடியும். நீங்கள் சந்தேகம் இருந்ததா, மூச்சு திணறல், தண்ணி குடிக்காமல் இருந்த டீஹைட்ரேஷன், இப்படியெல்லாம் ரீசன் இருக்கும்போது இதில் என்ன பெருசாக கண்டுபிடிக்க போகிறாங்க? அதனால் நீங்கள் என்ன ஒன்றா சந்தேகத்தை கலப்பலாம், மக்களுக்கு உண்மை தெரியும். vijay வந்து ஒரு தெளிவான புரிதலோடு, தெளிவான நிலைப்பாட்டோடு, ஒரு நல்ல ஏற்பாடுகளுடன் அடுத்த கட்ட பயணத்துக்கு அரசியல் நகருக்கு அவர் நகரணும். இது ஏதோ CBI வந்து இடைக்கால உத்தரவு வந்த பிறகு விசாரிக்கணும்னு சொன்னதே ஒரு பெரிய திமுக அடி, திமுக அரசாங்கம் நிலை குலைப்பு அப்படிலாம் இல்லை. உண்மையிலே திமுக இது ப்ளஸ்ஸு.
இல்ல, இன்னைக்கு வரைக்கும் ஏன் தவெக போய் பார்க்கல அப்படின்ற கேள்விகளை முன்வைக்கும் போது அவங்க நாங்க கரூர்ல தான் இருந்தோம் பார்டர்லயே, ஆனா எங்களுக்கான அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு, உள்ள போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க காவல்துறை, உள்ள போனா அங்க வந்து கலவரம் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு அப்படின்ற வார்த்தைகள் எல்லாம் சொன்னாங்க, அதனாலதான் நாங்க போயிட்டோம் அப்படின்றாங்கல்ல.
யாராவது நம்புவாங்களா? இது வந்து அன்றைக்கி வீடியோ வெளியிட்டார்ல, எழுபது மணி நேரம் கழித்து வீடியோ வெளியிட்டார. அப்போ சொன்னாரா, அந்த இடத்திலிருந்து சம்பவம் நடந்தவுடன் நான் வந்து ஒரு ஏழு நிமிஷம் தான் பேசினேன், உடனே வந்து நான் வந்து திருச்சிக்கு வந்து தனி விமானத்தில் வந்தேன், போலீஸார் என்னை சொல்லியதாக சொல்லி இப்போ செய்தி வந்து கொண்டிருக்குது. போலீஸார் தான் உடனே வந்து வெளியே போயிடுங்க, அந்த இடத்துலேருந்து அப்புறப்படுத்துங்கள் அப்படின்னு சொன்னான்னு சொல்கிறாங்களே, அந்த வீடியோவில் சொன்னாரா?
ம் கிடையாது சார்.
சொன்னாரா? ஏன் சொன்ன? போலீஸார் சொல்லி தான் நான் கரூரிலிருந்து திருச்சிக்கு காரில் விரைந்து வந்தேன். விரைந்து வந்த பிறகு திருச்சியில் தங்கக்கூடாது என்று போலீசார் சொன்ன பிறகு தனி விமானம் பிடித்து சென்னைக்கு வந்தேன். எந்த இடத்திலாவது vijay சொல்லியிருக்கிறாரா? ஏன் சொல்ல? அப்போ நீங்க தான் முடிவெடுத்து வரீங்க. உங்களுக்கு சம்பவ இடத்துலேருந்து திருச்சிக்கு வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் ஆயிருக்கும். அப்போது இடைப்பட்ட நேரத்தில் எல்லா தகவல்களும் மீடியாவில் வந்து கொண்டிருக்கின்றன. அவர் கிளம்பி இருபது நிமிடங்களில் முப்பத்தி ஓரு உயிர்கள் போய்விட்டதாக ஃபிளாஷ் நியூஸ் வருது. அப்போ அவர் அங்கே இருந்திருக்க வேண்டியதுதானே? இதில் எங்கே போலீஸ் வந்து உங்களை துரத்துனாங்க, போலீஸ் அப்புறப்படுத்துனாங்க? அதனால ஆதவ் அர்ஜுன் சொல்கிறதும் கட்சி சொல்கிறதும் வேறு, மக்களுக்கே தெரியும். அதனால் CBI வந்து ஒரு நல்ல விசாரணை நடத்தட்டும். இது எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் பாடம். இப்போ பாருங்கள், நெடுஞ்சாலைகளில் வந்து யாருக்கும் வந்து அனுமதி இல்லைன்ட்டாங்க. அதுவே பெரிய நிம்மதி.
ம்
ஒரு நல்ல பஸ் போக்குவரத்து கிடைக்கும், ஆம்புலன்ஸ் நிம்மதியாக போயிட்டு வந்துட்டுருக்கோம். ஏன்னா ஆம்புலன்ஸ் வந்து அது ஒரு அரசியல் ஆகிட்டு இருந்தது. எல்லாம் வந்து நின்று போயிருக்கு. உண்மையிலே ஒரு பொது இடம், பொது வெளி, பொது மைதானத்தில் அரசியல் கட்சிகள் பிரச்சாரம் செய்து அங்கே கூடியிருக்கிற மக்களுக்கு கழிவறை, தண்ணீர் வசதியெல்லாம் கொடுப்பது தான் நியாயமானது. அதைத்தான் வந்து இப்போது நடந்து கொண்டிருக்கிறது இப்போது. அதனால் வந்து அதை தான் நம்ம பார்க்கணுமே தவிர CBI கண்டுபிடிக்கிட்டோம், கண்டுபிடிச்ச பிறகு நம்ம பேசுவோம்.
ஓகே. அண்ட் இந்த விவகாரத்துலையுமே இன்னைக்கு நடந்த ட்ரையலில் இந்த ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி தவெக தரப்புல இருந்து முன்னாடி ட்ரையல்லையும் சரி தவெக தரப்புல இருந்து அவங்களை எப்படி பாதுகாத்துக்கிறது அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் வாதங்களை முன் வச்சிருக்காங்களே தவிர இறந்த நாற்பத்தி ஒரு உயிர்களுக்கு நிஜமாவே நீதி கிடைக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க எதுவும் பெருசா வாதங்களை முன்வைக்கல அப்படிங்கிறதும் விமர்சனங்களா இருக்கு. இது உண்மைதானா சார்?
ஏங்க, அந்த கட்சியில் அது ஒரு சின்ன சிந்தனை, ஒரு அரசியல் கட்சி எப்படி பயணப்படும் அல்லது எப்படி பயணப்பட இருக்கிறோம் அப்படின்னு ஒரு திட்டமிடல் இருந்திருந்தால், நீங்கள் நாளைக்கு சட்டமன்றம் கூடுது, சட்டமன்ற அறிக்கையில் முதல் நிகழ்வு நாளைக்கு இரங்கல் தீர்மானங்கள்.
ம்
முதல் தீர்மானம் கரூரில் நடைபெற்ற துயர சம்பவத்தில் உயிரிழந்தவர்கள் குறித்து இரங்கல் தீர்மானம். தமிழ்நாடு அரசு இயற்றுதுங்க, அதில் என்னங்க பெரிய விஷயம் நீங்கள் கேட்கலாம். குறைந்தபட்சம் இந்த பதினஞ்சு நாளில் எங்கேயாவது தவெக இந்த கரூர் சம்பவத்துக்கு ஒரு இரங்கல் கூட்டம் நடத்தியிருக்குமா? சட்டமன்றத்தில் நாளைக்கு கூடுகிற சட்டமன்றத்தில் முதல் இரங்கல் தீர்மானம் கரூர் சம்பவம். அந்த கட்சிங்க, அந்த கட்சிக்காக கூடிய கூட்டத்தில் அவங்க கட்சிக்காரர்களா, நிர்வாகிகளா, அல்லது ரசிகர்களா, பொதுமக்களா, வேடிக்கை பார்க்கிறவளா, யாராக வேணா இருக்கட்டும். கை குழந்தை இறந்துருக்குங்க, ஒன்னே முக்கால் வயசு கை குழந்தை இறந்துருக்கு. அது vijay பார்க்க வந்ததா?
vijay ரசிகரா? அந்த மாவட்ட குழந்தை நல அணி செயலாளரா அந்த குழந்தை? அப்போ நீங்க அந்த இறந்து போனவர்களுக்கு நாற்பத்தி ஒரு பேருக்கு ஒரு இரங்கல் கூட்டம் நடத்துவதற்கு கூட யாராவது தமிழக அரசு தடை போட்டுச்சா? இரங்கல் கூட்டம் தவெக நடத்தக்கூடாது, அதில் vijay பங்கேற்கக்கூடாது, அல்லது vijay கட்சியினர் அங்கே விட்டுருங்க, கரூர் கூட விட்டுருங்க, எங்கேயாவது ஒரு மாவட்டத்தில் இப்போ நீங்கள் ஒரு ஒரு கட்சியில் ஒரு யாராவது ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா அந்த கட்சி இரங்கல் கூட்டம் போடுவாங்க, படத்திறப்பு விழா கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா? ஒரு vijay கட்சி எங்கேயாவது ஒரு இடத்துல, இங்கே வேளச்சேரியில் இல்லை ஸ்ரீவில்லிபுத்தூரில் இல்லை கன்னியாகுமரியில் எங்கேயாவது ஒரு ஊரில் நாற்பத்தி ஒரு பேருக்கு படத்தை வச்சு ஒரு மாவட்ட செயலாளர், மாநில நிர்வாகி யாரை அழைத்து இரங்கல் கூட்டம் போட்டாங்களா? இந்த கட்சி எப்படிங்க கட்சின்னு ஏற்றுக்க முடியுது? அதனால் அவங்க என்ன செய்யணும் ஏது செய்யணும் அவங்களுக்கு தான் தெரியும், எப்படி செயல்படணும் அவங்களுக்கு தெரியும், தெரிஞ்சு இருக்கணும். அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் நினைக்கிறாங்கன்னா அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு மீண்டும் மாற்றம் வரும், மீண்டும் புரட்சி ஏற்படும். ஒரு மண்ணும் ஏற்படாது. முதல்ல அரசியல்னா உழைக்கணும். இந்த ஏசி அறைக்குள் இருந்து கொண்டு ஒரு குளிரூட்டப்பட்ட அறையில் ஒரு நான்கைந்து பேர் கூடி தேர்தல் வியூகத்தை வகுத்து பிரிண்ட் பண்ணியோ டிஸ்கஸ் பண்ணியோ ஒன்றும் நடக்க போகிறதில்ல. எம்ஜிஆர் ஜெயிச்சது தான் சொல்கிறாங்கல்ல எழுபத்தி ஏழில் எம்ஜிஆர் எப்படி ஜெயிச்சாரு சொல்லுங்க?
ஒரு நீண்ட அரசியல் பயணம் இருந்துச்சு, அரசியல் அனுபவம் இருந்துச்சு, அதற்கு முன்னாடி வெற்றி பெற்றிருக்காரு திமுகவுல.
அதையெல்லாம் தாண்டி இரண்டு முறை எம்எல்ஏ, ஒரு கட்சியுடைய பொருளாளர், ஒரு கட்சி கட்டமைப்பை தன் கையில் வைத்திருந்த ரசிகர் மன்றமாக இருந்தாலும் திமுக இருந்தவங்க, அதையெல்லாம் தாண்டி அதையெல்லாம் கடந்த ஒரு செய்தி இருக்கு, ஒரு நுண்ணிய அரசியல் இருக்குது. அது vijayக்கு தெரியுமான்னு தெரியாது. இந்த பேட்டி மூலியமா அவர்கிட்ட போய் சேர்ந்தாலும் பரவாயில்ல. எம்ஜிஆர் வறுமையில் வாடினார், சோத்துக்கு கஷ்டப்பட்டார், பணத்துக்கு கஷ்டப்பட்டார். vijay ஏதாவது ஒரு கஷ்டத்தை பார்த்துருப்பாரா? ஒருவேளை உணவுக்கு கஷ்டப்பட்டிருப்பாரா? ஒரு பள்ளி கல்லூரி படிக்கும்போது செப்பல் வாங்க முடியல, ஷூ வாங்க முடியல, போட்டுக்கிற ட்ரௌசர் கிழிஞ்சிருக்கு, ஒரு புது ட்ரௌசர் வாங்க முடியலன்னு கஷ்டப்பட்டிருப்பாரா? ஒரு இயக்குனருடைய மகன் கஷ்டம்னா என்னன்னு தெரியாதுங்க அவருக்கு. அண்ணா எப்படி ஜெயிச்சாரு? அண்ணா பெரிய ஜமீன்தார் குடும்பமா? அறுபத்தி ஏழு ஜெயிச்சாரு அண்ணா. எப்படி ஜெயிச்சாரு? கஷ்டப்பட்டு படிச்சவருங்க, சாப்பாட்டை கஷ்டப்பட்ட குடும்பம், பண்ணையார் குடும்பம் இல்லை. அரசியலில் ஜெயிக்கிறது முதல்ல நீங்க கஷ்டம், மக்களுடைய கஷ்டம் என்னன்னே தெரியாம ஒரு கேரவன் அரசியல் செய்து கொண்டு அந்த கேரவனை நீங்க கொடுமை என்ன தெரியுங்களா? கஷ்டம் என்னன்னு தெரியல கூட பரவாயில்ல, அதுக்கு ஆயுத பூஜை செஞ்சு படத்தை ரிலீஸ் பண்ணாங்க பாருங்க. அவ்வளோ பெரிய துக்க சம்பவம் நடந்திருக்கு. அந்த பஸ்ஸுக்கு வந்து மாலையெல்லாம் போட்டு, அது அவங்களோட நம்பிக்கை, நான் குறை சொல்லலை, அதை ரிலீஸ் பண்ணுறாங்க பாருங்க. அதெல்லாம் உச்சபட்ச கொடுமை. இப்படிலாம் எதுக்கு விமர்சனம் வரும், எதுக்கு விமர்சனம் வராதுன்னு கூட தெரியாத அளவுக்கு கட்சி நடத்துறது கஷ்டம். முதல்ல இந்த கேரவன் கலாச்சாரம், ஏசி கலாச்சாரத்தை தூக்கி தூரம் போட்டுட்டு ரோடுக்கு வரணும். ரோடுக்கு வந்து மக்களுக்கு என்ன கஷ்டன்றதை பார்க்கணும் நீ. அதுதான் அரசியல். மாற்றம் கொண்டு வரன்றது சும்மா கிடையாது. முதல்ல எதுவுமே தெரியாமல் ஒரு இரங்கல் கூட்டம் நடத்த முடியாமல் எழுபது மணி நேரம் வீட்டுக்குள்ளே இருந்துட்டு ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணிட்டா மட்டும் அறுபத்தி ஏழு புரட்சியும் நடக்காது, எழுபத்தி ஏழு புரட்சியும் நடக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு கட்சி கட்டமைப்பை நடத்தக்கூடிய அளவுக்காவது முதல்ல மீடியாவை பார்க்க மாட்டாருங்க.
ஓகே. இல்ல இதெல்லாமே தெரியலையா, இல்ல லீகலா நம்ம அணுகணும், இவ்வளவு பெரிய அசம்பாவிதம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அமைதி காக்குறாங்களா?
இல்லை கூட இருக்கிறவங்க சரியில்லை, வேற ஒன்றுமே கிடையாது.
ஓகே.
vijay க்கு தெரியுது தெரில என்ன, அவருக்கு வந்து ஒரு ப்ரொடியூசர் தேவை, சினிமா நடிக்கிறது ஒரு ப்ரொடியூசர் தேவை, கதை சொல்லி அப்புறம் இயக்குவதற்கு ஒரு டைரக்டர் தேவை.
இது சினிமா இல்லையே சார்.
ஆ அதுதான் நினச்சிட்டு இருக்க அரசியல். ஜான் ஆரோக்கியசாமி ஒரு கதை வசனகர்த்தா, இயக்குனர், டைரக்ஷன். இப்போ தேர்தல் அப்படி கிடையாது. டைரக்ஷன் சொல்லிட்டு ப்ரொடியூசர் யார் உங்களுக்கு, யார் செலவு பண்ண போகிறா? இந்த இருக்கிற பொருளாதார அரசியலில் பணம் எவ்வளோ முக்கியம். ஸோ சினிமா மாதிரி கிடையாதுன்றது அவர் சொன்னால் புரிய மாட்டேங்குது. ஏன் இது வரைக்கும் மீடியா பார்க்க மாட்டேன்றீங்கன்னு கேட்டால் அவர் என்ன சொல்லுவார், மோடி வந்து மீடியா பார்த்தாரான்னு கேட்பார். ஏன்னா அப்படிதான் அவருக்கு சொல்லப்பட்டிருக்கிறது.
ம்.
ஜெயலலிதா அவர்கள் மீடியா பார்த்தாங்களா? அதாவது ஜெயலலிதா தொண்ணூத்தொன்று அரசியலுக்கு பிறகுதான் அவருக்கு தெரிஞ்சிருக்கும். இன்னும் இன்றைக்கு இருக்கிற அரசியல் சூழலில் இளைஞர் சமுதாயத்துக்கு ஜெயலலிதா பார்க்கல மீடியாவை, மோடி பார்க்கல, அப்படி கிடையாது. உங்களை யார் வளர்க்குறாங்க? vijay யார்? அரசியல்வாதிகள், சினிமா, எந்த ப்ராப்ளமாகட்டும் எப்படி வளருகிறாங்க? மீடியா. மீடியா மூலமாக தான் மக்கள் மன்றத்தில் நீங்கள் வெளியே தெரியுறீங்க. அந்த மீடியாவை எப்படி பயன்படுத்தணும், மீடியாவை எப்படி அணுகணும், அது கூட தெரியாமல் வீட்டில் உட்காந்துக்கிட்டு நேராக வருவாராம், சனிக்கிழமை மட்டும் பிரச்சாரம் பண்ணுவாராம். பிப்ரவரி இருபத்தொன்று வரைக்கும் ஒன்லி சனிக்கிழமை. அதுக்கப்புறம் வந்து எந்த தொகுதிக்கு போக மாட்டீங்க, எந்த பிரச்சனையும் பேச மாட்டீங்க, வார வாரம் ரெண்டு அமைச்சர்கள் மட்டும் பேசினா போதுமா? இப்படி ஒரு திட்டம் தீட்டுகிறார் என்றால் அந்த கட்சியுடைய செயல்பாடு எப்படி இருக்கும்? அவர் என்ன நினைக்கிறாருன்னா, மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க, மக்கள் நம்மளை வந்து முதலமைச்சர் ஆக்கிறாங்க, நேராக கோட்டைக்கு போக போகிறோம் அப்படின்னு நினைக்கிறார். அதனால் முதல்ல அது மாறணும். நீங்கள் சொன்ன மாதிரி CBI விசாரணைக்கு அப்புறமா பாஜக கையில் எடுக்குதா, இல்லை அதிமுக வலையில் விழப்போகிறாரா, அல்லது இவர் வலையில் யார் விழப்போகிறார், அதெல்லாம் அப்புறம் தான் பேசுவோம்.
இரண்டாம் கட்ட தலைவர்கள் குறித்தும் பேசாகணும் சார். ஏன்னா நிர்மல்குமார், ஆதவர்ஜுனா, அப்புறம் புஸ்ஸி ஆனந்த் இவங்க மேல எல்லார் மேலேயும் கூட வழக்குகள் பதியப்பட்டிருந்துச்சு. ஆதவர்ஜுனா அவர் போட்ட ட்வீட் அப்படின்னு சொல்லிட்டு. நான் கரூர்ல இரண்டாம் கட்ட தலைவர்களா இருக்கக்கூடிய மதியர்கள்லாம் அரெஸ்ட் அரெஸ்ட் பண்ணாங்க. இவங்க மேல போடப்பட்ட அந்த வழக்குகளுமே CBI கீழே இனிமே மாற்றப்படுமா?
இல்லை அந்த வழக்கெல்லாம் போகாது. இந்த கரூர் சம்பவம் என்ன அது விசாரிப்பார்கள். அப்புறம் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் வந்து ரெண்டு பேருடைய நேமை ஃபோர்ஜரி பண்ணி கேஸ் போட்டாங்களே, அதை விசாரிப்பாங்க, அவ்வளோதான். இதில் விசாரிக்கிறதுக்கு என்னங்க இருக்குது? விசாரிக்கட்டுமே, அது முதல்ல இருந்து சொல்லுங்கிறேன்.
இல்ல, அதுதான் விசாரிக்கணும், விசாரணை கண்டிப்பா தேவை.
நல்லா விசாரிச்சுட்டு ஒரு நல்ல தீர்ப்பு கொடுக்கட்டும். தெரிஞ்சு போன விஷயத்தை நம்ம போஸ்ட்மார்ட்டம் பண்ணல அர்த்தமே இல்லை. என்ன, இது CBI விசாரிப்பதால் புதுசாக ஒன்றும் கண்டுபிடிக்க போகிறதில்ல. என்ன தமிழக அரசாங்கத்து மேலே ஒரு குற்றச்சாட்டு வரும், நான் வெளிப்படையாக சொல்கிறேன், தமிழக அரசாங்கம் இதை செய்திருக்கலாம், குறைந்தபட்சம் அந்த எஸ்பியை டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்கலாம், இல்லை சஸ்பெண்ட் பண்ணிருக்கலாம், அதுதான் கடைசியாக வரும்.
ம்
ஒரு டிஎஸ்பி கூட டிரான்ஸ்ஃபர் பண்ணல, ஒரு எஸ்பி டிரான்ஸ்ஃபர் பண்ணல, காவல்துறை மீது நடவடிக்கை இல்லை. ஏன்னா பொது வெளியில் வந்த பிறகு காவல்துறை பொதுமக்களை காப்பாற்றவில்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு எங்கிருந்தா வரும், யாராவது நாலு பேர் சொல்லுவாங்க, அது ஒன்றா பெருசாக பேசப்படுமே தவிர மற்றபடி இதில் புதிதாக கண்டுபிடிப்பதற்கு ஒன்றும் இல்லை.
ஓகே, ஸோ தெளிவான விளக்கங்களை கொடுத்தீங்க. CBI விசாரணை எப்படி போகுது அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம விரிவாக பேசும். நேரத்திற்கு நன்றி சார்.
நன்றி.